தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டரில் ஒரு 1 ஏக்கரா வயல் பூமி பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்டு இருந்துங்க கரெக்டாக ஒரு 800 மீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வயலும் கரும்பு நடவு போட்டிருக்கிறாங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு 25 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. தாராபுரத்துல வந்து ஒரு 14 கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 10 தென்னை மரம் வந்துருங்க. ஆப்போசிட்லேயே ஒரு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு மேவரவங்க. இந்த கிழங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வடவரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்துங்க ரெண்டு வழியாக உள்ளே வந்துக்கலாங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி பக்கம் வருங்க. ஏன்னா வயல் பூமிக்கு வந்து உங்களுக்கு தார் ரோடு கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இந்த ஒன்றுல பார்த்தீங்கன்னா அரைவாசி வந்து வயல் போட்டிருக்காங்க, மீதி வந்து கரும்பு நடவு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து 6 மாதம் பாசன வசதி இருக்குதுங்க. அமராவதி பாசனம் பாயிங்க இந்த பூமிங்க. தண்ணி பாருங்க, கழிவு தண்ணி போயிட்டுருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே வராத ஏரியாங்க இது. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையிலே கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. காடும் பார்த்தீங்கன்னா வடசரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. அமராவதியில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு வராதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு வந்துருங்க. ஜலமூலை ஏரியுமே உங்களுக்கு ஜலமூலையிலே கிணறு வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வட வர மேவரில் தென்னந்தோப்புங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்பு வயல் நடவு தான் அதிகமாக போட்டிருக்குறாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னாலும் பண்ணலாங்க. நம்ம வாங்கி குத்தகை கொடுறாலும் விட்டுக்கலாங்க. இந்த பூமி பார்த்து தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. கிணறு சர்வீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கூட்டில் வருங்க. வாரத்தில் 4 நாள் கூட்டுங்க. நம்மளுக்கு 4 நாள், அவங்களுக்கு 4 நாளைக்கு வந்துருங்க.
நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணலாங்க. இல்லைன்னா தோப்பு போடுற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தாராபுரத்து வந்து கரெக்டாக ஒரு 14 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097 நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இதுபோல் வந்து உங்களிடம் வேறு ஏதாவது லேண்ட் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.